கருப்பசாமி அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை போய் இருங்கம்மா, பிறகு அழைக்கிறேன். போய் உட்காரு, கால் விட்டு வரலாம். தம்பி ரூபாய் ஒழுங்கா கொண்டு வந்துரு, சும்மா விட மாட்டேன் உன்னை பார்த்துக்கோ. என்னப்பா வேணும்?
மகன் கல்யாணம் ஆகணும். கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு.
யாருக்கு?
மகள்.
கால் வந்துட்டு வா. நீ குற்றவாளியா இருந்தா நான் என்னடா செய்யணும்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ரோட்ல இருந்து பள்ளத்துல இறங்கினா ஒரு ஐயனார் இருக்காரு.
மேற்கு பக்கம்.
இருக்காரு. அதே மாதிரி எல்லைக்குள்ள என் தங்கை பத்திரகாளி ஒருத்தி இருக்கா. நான் கருப்பசாமி அங்காரத்தோடு இருக்கேன். கால் வந்துட்டு வா. உன்னுடைய செல்வ மகளுக்கு இனி புதுமையான திருமணத்தை வச்சுதான் வாழ வைக்க முடியும். அதுக்கு இடையில சட்டப்படி வேற எதுவும் இடைஞ்சல் வருமானு பார்த்தேன். ஒரு இடைஞ்சல் இருக்கு. அந்த இடைஞ்சல் வராம காப்பாத்தி தெளிவாக்கி தந்தா போதுங்களா? அது இந்த ஆவணி மாதத்திலிருந்து நல்வாழ்வு தொடங்கும். ஜெயிச்சு தாரேன், தொடர்ந்து பிடிச்சுக்கலாம். சொந்தத்துல வேண்டாம், வெற்றியாக்கி தான். கருப்பசாமி ஆமா, திருப்பூர் என்று வேதனை அடைந்தது யார்? கால் நோட்டு வரலாம். நாராயணா கோவிந்தா அச்சுதா மகாதேவா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க தொழில்களுக்கெல்லாம் மாந்திரிகத்தால் தடை நடந்திருக்குமா என்ற ஒரு ஐயப்பாடு உள்ளத்தில் உண்டு. நடந்தது உண்மைதான்.
சரி.
அதை தீர்த்து தெளிவுற்று இந்த கடன்ல இருந்து விடுதலையாக்கி தொழிலை வளமாக்கி தந்தா போதுங்களா?
போதும் சார்.
இவர் யார்?
சன்னு மகன் மாடி மகன்.
கால் வந்துட்டுவாங்க. நீங்களும் மட்டும் தம்பி என்ன? அதனால இந்த தொழிலை வளப்படுத்தி தந்துருந்தேன்.
சரி சார்.
இப்ப இருக்கிற கடனையும் தீர்த்து தாரேன். இந்த தீய சக்தியை நீக்கி தெளிவாக வாழ வைக்கிறேன். வார புதன்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பாரு. இந்த கனி வேண்டாம், நற்கனியே தாரேன். வேற என்னப்பா வேணும்?
தொழில் நல்லா இருக்கிறவங்க காரியம் காரியம்.
பண்ணித்தாரம்.
கல்யாணம் சாமி.
புதன்கிழமை பார்க்கும்பொழுது அவன் கல்யாணத்தை பத்தி நான் பேசுறேன்.
சரி.
வா, நல்லா இருப்பான், ஆனந்தமா இருப்பான். அறந்தாங்கி, அறந்தாங்கி, மறந்தாங்கி இல்ல, அறந்தாங்கி. காலைல வந்துட்டு வரலாம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை உன் மனதுக்கு மாறுபட்ட நிலையில குழப்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வர வைக்கணும் கருப்பசாமி. உன்னை நம்புறதுக்கு எனக்கு அதுதான் வெற்றி. இதை எப்ப எனக்கு செஞ்சு தருவேன்னு கேட்க வந்திருக்கேன். காலம் வந்துட்டு என் செல்ல மகனே. திசை மாறி போன ஒரு பிள்ளைய உன் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து அடைக்க, மனமாறி இருக்கிற பிள்ளைங்களை ஒருங்கிணைத்து வர வைக்க. மொத்தம் 30 நாட்கள் கால அவகாசத்துல எல்லாம் சரி பண்ணி தரேன். வெற்றி அடைவாயப்பா, ஆனந்தமாக. இந்தா கும்முடி பூண்டி கால் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். நான் அனுப்புவது கடிதம் அல்ல எண்ணம், அதில் உள்ளதெல்லாம் எழுத்தும் அல்ல எண்ணம், என் உள்ளம் அதை கொள்ளை கொள்ள. கண்ணதாசன் ஐயா எழுதின பாட்டு, அருமையான பாட்டு. மகளே, என் முன்னால நீ சும்மா இருக்க, ஆனா உன் உள்மனது அழுதுகிட்டு இருக்கு. இந்த அழுகைக்கு காரணம் நீ பெத்த பிள்ளை. பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னைய வளர்த்தா இளநீர். இப்ப இளநீர் தான் ரொம்ப வியாபாரம் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனா பிள்ளைகளுடைய நற்குணங்கள்லாம் அழிஞ்சு போச்சு. உண்மையா இல்லையாடா? அந்த பிள்ளைகளுடைய மன அலைகளை மாற்றி உன் பக்கம் திருப்பி ஒழுக்கமா நான் வாழ வச்சு தந்தா போதுமில்ல மகனே. கால் வந்துட்டுவான்.
மனதை அந்த கனிக்குள்ள நிறுத்தியிருக்கேன். உனக்கு அடங்கி நடக்கும். வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரப்போம்.
சின்ன பிள்ளை
கல்வியை பத்தி
கல்வி பற்றி அவளும் கொஞ்சம் இதில் இருக்கா.
ஒரு குழப்பமான நிலைகளை பின்னால போய்கிட்டு இருக்கானே, திருப்பி தாரேன், வெற்றி உண்டு, நல்லா இருக்குப்பா, ஆனந்தமா.
ஆமாம்.
ஆந்திரா பாடர் புரட்டாச்சா? மழை வருது, மழை வருது, மழை வருது. என்னாலும் ஆயுள் பலமா இருக்கு, வாழ்க்கை ஆனந்தம் இருக்கு. காலம் விட்டு வரலாம். வரலாம். ஒரே விஷயத்தை மட்டும் முடித்து கொடுன்னு உத்தரவு வந்திருக்கு. உன் மகனுடைய வாழ்க்கையை நல்லாக்கி விஷயத்தை நடத்தி தாரேன். தை மாதம் வரை கால அவகாசம் இருக்கு. நஷ்டம் இல்லாமல், திசை திரும்பாமல், குழப்பம் இல்லாமல் முடித்தந்தா போதும்ல. கால் வந்துவான். உன் இடம் சம்பந்தமான விஷயத்தை அரசாங்கம் உனக்கு உகந்ததாக தீர்ப்பளித்து உனக்கு வெற்றியை தரும். ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கு. இந்த மகனே வாழ்த்துவான். இன்று உத்தரவு இது மட்டும்தான்.
அந்த ஆசிரமத்தில் வந்து அவங்க தண்டத்தை வந்து ஃபோட்டோ தராங்க.
நான் எடுத்துக்கொள்வேன்.
எந்த ஃபோட்டோ வேணும்?
நம்ம தண்டம் இருக்கு. அதான்
இது வந்து தனியாக நம்ம தனியாக இல்லாமல் ஒரு போல் கடைஞ்சி கொண்டு வரணும்.
இதை மட்டும் தனியாக போட்டு எடுத்துக்கோ. ஆமா, கரெக்ட்.
ஜாயிண்ட் இருக்குல்ல, அதுதான்.
தேனி எல்லை, தேனி எந்த ஊருக்கா? நிலஞ்சியா? ஓகே ஓகே, காலைல வந்துட்டு வரலாம். அதிநகரமா? வரலாம் பக்கத்துல.
வாடா பக்கத்துல வா. நீங்க ரெண்டும் கொஞ்சம் அங்கிட்டு போய்க்காங்க. என்னைய நினைச்சுக்கா. உன் பேர் என்னப்பா? சென்றாயர். சென்றாய பெருமாள். என்ன முன்னோர்களில் மாண்டு போன ஒரு தெய்வத்தில் அது ஒன்று. முன்னோர்கள் தெய்வம். கொஞ்சம் கண்ண மூடி என்னையை மட்டும் நினைச்சுக்காப்பா, வெற்றியாக்கி தரேன். என்னன்னு நான் பார்க்கிறேன். ஆண்டவனே கருப்புசாமி, இவனுடைய ஜனனத்தின் தன்மை என்னன்னு எனக்கு தெரியணும்ப்பா. அப்படியா? சரி. இந்த மகன் தாயின் கருவறையில் 6 மாதமாக இருக்கும் பொழுதே குழந்தையினுடைய சிசு எல்லையில் ஜன்னி சம்பந்தமான அதிர்வலைகள் ரத்தத்தில் கலந்துருச்சு. புரியுதா? அதனுடைய தாக்கம் வளர்ந்த பிறகு, பிறந்த பிறகு, வளர்ந்த பிறகு இன்று வரை ஒரு முடிவான ஒரு நிலைகளுக்கு வராம இன்று வரை பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது மாய மந்திரம் தந்திரம் அதுல வந்திருக்கும் அப்படின்னு நினைச்சா ஒரு மகா குற்றம். ஆனா இது கிரகப்படி சனி பகவானுடைய பார்வையினால் ஏற்பட்ட ஒரு விந்தை. அதே மாதிரி குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு கால் வலி, முட்டு, இடுப்பு சம்பந்தமான வலி உபாதை இருக்கும். உங்க அம்மாக்கு இருக்கா? ஓப்பனா சொல்லுங்க, இருக்கா? இந்த பையன் கருவில் இருக்கும் பொழுது இந்த நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால மருத்துவத்தால் இதை சீர் செய்வது கஷ்டம். உணர்வலைகள் மூலமாக இவனை சீராக்க முடியும். அது மட்டும் அல்லாம மன அலைகளிலே இவன் தனக்குள்ளே பாதிக்கப்பட்டும் இருக்கிறான். அந்த தாழ்வு நிலைகளிலிருந்து மனதை தூக்கி நிறுத்தி இந்த உணர்வுகளை மாற்றி தெளிவு பண்ணி நான் தாரேன். கால் வந்துட்டு வரலாம். நீங்க யாரும் தொட வேண்டாம், அவனே எழுச்சி நடப்பான். எந்திரா தம்பி, நீங்க யாரும் தொட வேண்டாம், எந்திரிக்கா, எந்திரிக்க முடியும். என்ன நினைச்சுதான் சக்தி.
எந்திரிச்சுக்கா, நீ எந்திக்கலாம், எந்திக்கலாம்டா, நான் இருக்கேன், எந்தி, தைரியமா இருந்துக்கா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. எந்திக்கலாம்ப்பா, எந்திரிச்சுக்கா, எந்தி. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. எந்தி பார்ப்போம். நீங்க உறவினர்கள் அங்கிட்டு போங்க. நான் கொண்டு வரேன். என்னை மட்டும் கரெக்டாக பாருங்க, என்னை நல்லா கவனிச்சுக்கா. தைரியமா இருப்பேன், ஆனந்தமா இருப்பேன். மயக்கம் வரும் பொழுது கருப்பசாமியுடைய திருநீரை போட்டுக்கா. இவன் மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்குடா, அதுல இருந்து சரியாக்கி இனி மயக்கம் வராது. தெளிவா இருந்தா தம்பி உனக்கு போய் தொட்டு கும்பிடு பார்ப்போம். இது அப்பா கிட்ட கொடு. தைரியமா நீ என்னை நினைக்கா, என்னை நினைக்கா. உன் பேரு என் தோழர் சந்தோஷம். பிடிச்சுக்கா போக முடியும். சந்தோஷமா கூட்டு போகலாம், பயப்படாம இருக்கலாம். ஜெயிச்சுட்டாங்க. தைரியமா இருந்துக்கா, என்னை நினைச்சுக்கா, சரியா? வெற்றி அடைவாய், ஆனந்தமாக இரு. 60 வருஷத்து வேப்ப மரம் எங்க இருக்குன்னு பார்க்கணும், புரிஞ்சுக்கணும். நீயும் புரிஞ்சுக்க. அந்த வேப்ப மரத்து பட்டையெல்லாம் எடுக்கணும். உலகம் எடுத்து ஒரு நாளைக்கு 200 கிராமை எடுத்து இடிக்கணும். நல்ல பானையில போட்டு விடிய விடிய கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்ச உடனே, நல்லா கொதிச்ச உடனே மூடி போட்டு தீயை பிரிச்சிடணும். அது ஆறிக்கிட்டே கிடக்கும். காலையில எந்திரிச்ச உடனே அருமையாக ரெண்டாம் தரம் சூடாக்கணும். குளிக்கக்கூடிய பருவத்துல சூடாக்கிட்டு இவனை குளிக்க வைக்கணும் ஒரு 18 நாள். இவன் சரியாயிட்டான், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. சரிண்ணா? வெற்றி அடைவோம். வீழ்ச்சியிலிருந்து மீண்டு விட்டாய், ஆனந்தம் அடைவீர்களப்பா. வாழ்க்கை நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு அக்கா நீ முந்திக்கிட்டு வர, நான் கூப்பிடணும்ல. பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? ஆம்பளை பையனா? என்ன செய்தான் பையன்?
வேலை செய்யணும்.
கால் வந்துட்டு வரலாம். எல்லாரும் வேலை தான் செய்யணும், சும்மா கிடக்காம. தஞ்சாவூர் சீமையில என்னப்பா செய்யணும் மகனுக்கு?
கல்யாணம், வேலை, நிரந்தரமான வேலை.
என்ன அவனுக்கு நல்ல ஒரு காரியத்தை நடத்தி ஓதல் முறையை வச்சு ஒரு கல்யாணத்தை முடிச்சிடணும்.
கல்யாணம்.
சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன், பதில் சொல்லுவியே.
ஆ சொல்லுங்க.
உன் மகன் ஒருத்தைய விரும்பிட்டான், நீ என்ன செஞ்சிருப்போம்?
அது சம்மதிக்க மாட்டேன்.
நீ சம்மதிக்க மாட்ட. அவன் சம்மதம் இருந்தா நான் ஏற்றுக்கிடலங்க.
சொல்லி பார்க்கணும். சொல்லி
புரியலையா? அப்படியா?
நான் சம்மதிக்க மாட்டேன். சம்மதிக்க சம்மதம் இப்போ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பையன்கிட்ட எடுத்து சொல்லணும்.
நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்? இவனுக்கு என்ன தெரியுது? ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
பையன் அந்த மாதிரி விரும்புகிற மாதிரி தெரியல.
சரி, உனக்கு தெரியல, ஆனா எனக்கு தெரியுது, அதான் நான் கேட்டேன்.
ஆமாம், அது எப்படி நீங்கள் சொன்னால் தானே எனக்கு புரியும். எனக்கு தெரியல பையன் விரும்ப.
சரி, நல்ல பையன் தான். யாருமே இந்த விஷயத்துல வந்து நல்லவனா இருக்க முடியாதுல்ல, அதனால தான் அதான் பார்த்தேன். ஒரு வேறு மதத்து பெண்ணால் அவன் உள்ளம் பாதிக்கப்படும்,
ஆ,
அதனால நம்ம ஏற்றுக்கிட முடியாது அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கு. அவன் உள்ளத்துல அப்படி ஒரு சின்ன நட்பு ஏற்படக்கூடிய விதி இருக்கு. அதுல இருந்து மீட்டி தந்துடுறேன் உன் பிள்ளைய. கல்யாணத்தை ஆவணி மாதத்துல நிர்ணயிச்சு தந்துடுறேன், வேலையை உறுதியாக்கி தரேன். கால் ஒன்று அமைதி. ஏன் இப்படி நினைக்கிய? சும்மா இருக்க மாட்டீங்களா? பாத்திமாள் வாழ்ந்த கதை உனக்கு தெரியுமா? பாட்டு நல்லா இருக்கா? இப்ப சொல்லியிருக்கவங்களா புரிஞ்சுக்கா. மீட்டி தந்துடுறேன், நல்லா இரு.
பொண்ணுக்கு குழந்தை.
அடுத்த உத்தரவுல அந்த பிள்ளைய பத்தி நம்ம பேசணும். நம்ம ரோட்டு அண்ணன் தம்பிடா பேசிக்கிடுவான். தஞ்சாவூர் பெண்ணடியாள் பெண்ணடியாள், உனக்கு இந்த பழக்கம் ஏற்படாது. இந்தா ஐஸ்வர்யமாரு, நல்லாரு. வரும்போது ஒரு பாட்டில தேன் கொண்டு வா எனக்கு. நல்லாரு சந்தோஷம். இந்தா என்னையே நினைச்சுக்கா, உன் மனசுல இது பதிஞ்சிரும். சந்தோஷமா இரு. ஓடியா வா. நீ சொல்ல, என் பிள்ளை உன் பிள்ளை இல்லை. என்ன பேருமா? எத்தனை படிச்சிருக்க? ஏன் அதுக்கு மேல படிக்கல? என்ன செய்தவளுக்கு?
எங்களுக்கு தான் எல்லாமே மந்தமாக இருக்குது சாமி. போன வாரம் வந்தோம்.
போய் அங்கே தள்ளி இருக்கு. பேய் பேய் பார்த்துருக்கியா? எங்க பார்த்த? உங்க அம்மாவா? எப்படி பேய் பார்த்துருக்கியான்னு கேட்டால் உங்க அம்மாவை காட்டுத. பேய் பார்த்துருக்கியா? எங்க பார்த்த? எங்க பார்த்த? உட்காருங்க. ஏன் இந்த கேள்வி கேட்டோன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆத்துக்கு அந்த பக்கம் தென்னம்பிள்ளை. உங்க வீட்டு எல்லையெல்லாம் கடந்து போனோன்னு ஒரு குளம் மாதிரி ஒரு குட்டை தெரியுதே, இருக்கோ? அந்த மடைத்தலை மேல் ஒரு தெய்வம் தெரியுதே, வடக்கு மடையில. சரிதானா? அதுக்கு தெற்கு தெற்கு பக்கத்துல தென்னம்பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடம் இருக்கா? தென்னை மரம் இருக்கலாம். அதுக்கு வடக்க ரோடு வந்தால் மெயின் ரோடு வந்துடும். சரிதானா? கால் வந்துட்டுவாங்க. அந்த ஊருக்குள்ள போகணும்ல, போனதானே தெரியும். தாய் கால் வந்துட்டு வாயேன். எந்திரிச்சு காலில் வந்து கும்பிட்டுவாமா? ஆ வா. அறிவோட புரிந்து வாருங்கள். 6 வயதுலேருந்து 7 வயது வரை குழந்தை தான். அப்பொழுது எதிர்பார்க்காமல் ஒரு சில அதிர்ச்சிகள் மனதில் பதிந்து விட்டால், ஒரு சில அதிர்ச்சி மனதில் பதிஞ்சிருந்தா அறிவுடைய நுணுக்கத்தன்மை வந்து அடங்கிரும், ஆதார சக்தி அடங்கிரும் உடம்புக்குள்ள. அப்படி அடங்கின உடனே அப்படி சோர்வான மனநிலையே இருக்கும், சுறுசுறுப்பான உணர்வு இருக்காது, மனது ஒரு ரிலீஃப் ஆகாம ஒரு கெட்டுப்பட்டது மாதிரியே கடந்துகிட்டு இருக்கும். அப்படி ஏற்பட்ட அதிர்ச்சி தான் இவங்களுக்கு. அதை நம்ம தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதும்ல. 4 பொம்பளைங்க வாங்க, 4 பொம்பளைங்க. உன் பேர் என்ன பேரு? என்ன பேருமா? கார்த்திகா. உங்க அம்மா பேர் என்ன பேரு? என்ன பேரு? கமலாவா? ஏ உள்ள உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பெற்ற கடனை பெரியோர்களால் அடைக்க முடியவில்லை என்று நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க இப்போ, அப்படித்தானே? அதனால ஊர் விட்டு ஊர் போயெல்லாம் சம்பாத்தியம் பண்ணியும் ஒரு அமைதி கிடைக்கலன்னு சொல்லி மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்க. நிலையான தொழிலும் இல்லாத துன்பம் உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ உனக்கு வருமானத்தையும் தரணும், உன் கடனையும் தீர்த்து தரணும். போதுமில்ல? கால் வந்துட்டு வா. யார் வரா குறுக்க? வேற என்னடா வேணும்?
தொழில் பண்ணணும், வண்டி வாங்கணும், இதுவாக இருக்குது, வண்டி ஓடல.
என் பேரை போட்டு ஓட்டிக்கா, நல்லாரு, தொழில் வருமானம் வந்துடும், கடன் தீர்ந்துடும்.
வண்டி ரெடி பண்ண முடியல, ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதான்
கையில் என்ன கொடுத்துருக்கேன்? கிடைச்சாச்சு, ஓடு, சந்தோஷமா. கருப்பசாமி அப்படியா? ராம்நாட்டு எல்லை முதுகுளத்தூர் பகுதி. யாருப்பா? முதுகுளத்தூர் பகுதி. கால் வந்துட்டு வரலாம். முதுகுளத்தூர் ரெண்டு ஊர் வராங்களே. பரமக்குடி, முதுகுளத்தூர். கருப்பசாமி யாருக்கு குலதெய்வம்? உனக்கு குலதெய்வமா பக்கத்துல இருக்காரா? குலசாமி கும்பிட்டு வா. பரமக்குடி. மாரநாட்டு கருப்பசாமியா உங்களுக்கு? ராம்நாடு. உட்காருங்க. இன்னொரு கால் தொப்பியை கழுத்து பார்ப்போம். மணி 5:30. என்னடா வேணும் உனக்கு?
குடும்பம் ஒன்று சேரணும்.
கால் வந்துட்டு வா. என்ன சிரிக்க? ஒருத்தன் காசிக்கு போனான். காசிக்கு போனா அந்த காலத்துல எதையாவது விட்டுட்டு வரணும்னு சொல்லுவாங்க தெரியுமாடா? ஆமா. ஒருத்தன் ரொம்ப மனவேதனைப்பட்டு போனான். அப்பா அவன்கிட்ட கேட்டாங்க, யாரெல்லாம்ப்பா காசிக்கு போறேன்னா? நானும் என் பொண்டாட்டியும் தான் போனோம். எதையாவது விட்டுட்டு வரணுமே, நீ என்னத்தடா விட்டு வந்தேன்னா? என் பொண்டாட்டியை காசில விட்டு வந்தேன் சாமி அப்படின்னா அவன் பட்ட வேதனை எப்படி இருந்திருக்கும். ஆனா இப்போ உன் குடும்பம் அவ்வாறு இவ்வாறாக பிரிஞ்சிருக்கு. இதுக்கு ரெண்டு பேருடைய துஷ்பிரயோகமும் மாந்திரிகமும் காரணம்னு சொல்லி உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்காக சில ஆட்களை பார்த்து நீ பல முயற்சிகள் செய்து பணங்கள்லாம் செலவழிச்சது உண்டு. எந்த பிரயோஜனமும் கிடைக்கல, ரெண்டு பேரும் ஒண்ணு சேரல. அதனால உண்மையிலேயே கருப்பசாமி நீ இருக்கன்னு சொன்னா அவ உள்ளம் என் கூட வருமா வராதா, உள்மனத்தோட இருக்காளா, அவன் மனம் வேற பக்கம் திரும்பி இருக்கா, இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சாகணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் எவ்வளவு விவரமா கேட்கான் கெட்டிக்காரன். என்னக்காரன்? அவன் மனசு ஐயோ பாவம். அவளை கொண்டு வந்து உன்கிட்ட சேர்த்து வாழ வச்சா போதுங்களா? இன்னும் ஒரு தடவை கால் வந்துட்டுவான்.
சாப்பிடும் பொழுது புருஷனை நினைக்காத பொம்பளையும், படுக்கைக்கு போகும்போது புருஷனுடைய நினைவு வராத பொம்பளையும் உண்மையான பொம்பளை கிடையாது. அதே மாதிரிதான் ஆம்பளை சாப்பிடும்போது பொண்டாட்டி பரிமாறினா நல்லா இருக்கும்னு நினைக்காதவனும், தூங்க போகும்பொழுது இந்த படுக்கையெல்லாம் விரிச்சு போட்டிருப்பாளே அப்படின்னு மனது கொள்ளாதவனும் இருந்தா அவன் ஒரு ஆம்பளையும் இல்லை. இது ரெண்டுமே நடக்கலைன்னா ரெண்டு பேருக்கும் உள்ள போராட்டம் இருக்குன்னு அர்த்தம். அந்த குற்றம் யாரு மேல இருக்கும்? மனம் பக்குவப்படாதவங்க மேலதான் இருக்கும். அதானே உண்மை. அப்ப ரெண்டு பேருமே பக்குவப்பட்டுட்டா ஒருங்கிணைந்த ஒளிமயமான வாழ்க்கை ஒலிம்பிக் தீபம் போல ஏத்திடலாம். என்ன தீபம் ஏத்திருக்கிய? ஸ்கூல்ல ஏத்திருக்கிய? கால் வந்துட்டுவான். நம்ம சொன்னா எவன் கேட்கான்? என்னடா யார்டா கேட்கான்? நீ கேட்பலாம், ஒரு கேட்க மாட்டேன்னு சொல்லுது. வா, பக்கத்துல வா, கண்ணை மூடி என்னை நினைத்துக்கொள். இந்தா 18 நாள் கழிச்சு உன்னிடம் பேசுவா. வர வச்சு தாரேன், ஜெயிச்சு தாரேன். நல்லா இருக்கும். புண்ணியமுடைவாயப்பா, வாழ்க்கை.